புற்றுநோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்து ரஷ்யா உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. புற்றுநோய்க்கு எதிராக இந்த தடுப்பூசி எவ்வாறு வேலை செய்கிறது என்பது பற்றி பார்க்கலாம். உலகில் உள்ள மிக மோசமான நோய் பாதிப்பு என்றால் அது கேன்சர் எனப்படும் புற்றுநோய்தான். உலக அளவில் வருடத்திற்கு கிட்டத்தட்ட 2 கோடி பேர் கேன்சரால் பாதிக்கப்படும் நிலையில் 1 கோடி பேர் கேன்சரால் உயிரிழக்கின்றனர். கேன்சரால் அதிகம் உயிரிழக்கும் நபர்கள் பெரும்பாலும் இந்தியா, அமெரிக்கா, சைனா உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்தவர்களாக இருக்கின்றனர். இந்தியாவில் மட்டும் ஒரு வருடத்திற்கு சுமார் 9 லட்சம் பேர் கேன்சரால் உயிரிழப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் புற்றுநோய் தடுப்பூசி குறித்த ஆய்வுகளும் உலகெங்கும் நடந்து வருகிறது. இதற்கிடையே புற்றுநோய் சிகிச்சையில் மிகப்பெரிய புரட்சியாக என்டரோமிக்ஸ் என்ற mRNA அடிப்படையிலான தடுப்பூசியை ரஷ்யா அறிமுகப்படுத்துகிறது. இந்த என்டரோமிக்ஸ் வேக்சின் மருத்துவ சோதனையில் பெருங்குடல் புற்றுநோய்களுக்கு எதிராக 100% செயல்திறனையும் பாதுகாப்பையும் காட்டியிருக்கிறது. இந்த வேக்சின் புற்றுநோய் செல்களை அழிப்பதோடு பெரிய கட்டிகளையும் கணிசமாக குறைக்கிறது. அதே நேரம் மக்கள் பயன்பாட்டிற்கு வருவதற்கு முன்பு இது அந்நாட்டு சுகாதார அமைச்சகத்தின் இறுதியான ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. mRNA vaccine என்பது ஒப்பீட்டளவில் ஒரு புதிய தொழில்நுட்பம். குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில்தான் இந்த தொழில்நுட்பத்தில் வேக்சின்கள் தயார் செய்யப்பட்டன. அவை நல்ல பலனையும் கூட கொடுத்தது. அதன் காரணமாகவே அதிநவீன mRNA தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என்டரோமிக்ஸ் உருவாக்கப்பட்டுள்ளது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பயிற்றுவித்து புற்றுநோய் செல்களை அடையாளம் கண்டு அகற்றும் வகையில் செயல்படும். கீமோதெரப்பி அல்லது கதிர்வீச்சு போன்ற வழக்கமான சிகிச்சைகளைப் போல இது இருக்காது. இந்த தடுப்பூசி ஒவ்வொரு நோயாளிக்கும் ஏற்ப வேலை செய்யும். அதாவது அந்த நோயாளிக்கு எந்த கேன்சர் பாதிப்பு இருக்கிறதோ அதை பொறுத்து அவர்களின் செல்களை பயிற்றுவிக்கும். இதன் மூலம் வைரஸ் பாதிப்பு அழிக்கப்படுவதால் நல்ல பலன் கிடைக்கும். மருத்துவ பரிசோதனையில் இந்த சிகிச்சையில் எந்த ஒரு பெரிய சிக்கலும் கண்டறியப்படவில்லை. அனைவரது உடலும் இந்த வேக்சினை ஏற்றுக்கொண்டுள்ளது. மேலும் யாருக்கும் எந்த ஒரு கடுமையான பக்க விளைவுகளும் பதிவாகவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. முன்னதாக 48 தன்னார்வலர்களுடன் என்டரோமிக்ஸ் தடுப்பூசியின் மருத்துவ பரிசோதனைகளை ரஷ்யா நடத்தியுள்ளது. இந்த கேன்சருக்கு எதிரான தடுப்பூசி எப்போது மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என உலக நாடுகள் ஆவலோடு காத்திருக்கின்றன.